காஞ்சிபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு குருவி இருந்துச்சு. அந்த குருவி ஒரு அனாதை, அதுக்குன்னு யாருமே இல்ல. அது தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஊரோட தலைவர் புறா. எப்பவுமே ஊர்ல இருக்கிற அத்தனை பேரை பத்தியும் யோசிக்கிற மாதிரி தான் அது நடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஊர்ல இருக்கிற யாருக்கும் எப்பவும் எந்த உதவியும் செஞ்சதில்ல. அந்த புறாவுக்கு ரொம்ப வயசானாலும் குருவியை தான் சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட ஊர்ல இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நடுவுல ஒரு நாள், என்னம்மா பொண்ணு, பார்க்க இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கிற. நீ எப்பவுமே பார்க்க அழகாதான் இருப்ப, என்னமோ தெரியல, இன்னைக்கு என் கண்ணுக்கு இன்னும் ரொம்ப அழகாவே தெரியற. வயசானாலும் உங்களுக்கு கண்ணு நல்லா தெரியுது போலியே. அந்த கடவுள் இந்த காட்டுல இருக்கிற நிறைய பேரை கூட்டிட்டு போயிட்டான். ஆனா உங்க மாதிரி ஆட்களோட பார்வையை மட்டும் அப்படியே விட்டுட்டு போயிட்டானே. அப்படின்னா என்ன சொல்ல வர? என்னையே இப்படியெல்லாம் பேசுறியா? நான் பாக்குறதுல உனக்கு என்னம்மா கஷ்டம்? எனக்கு பார்வையே இல்லைனாலும் நான் மோப்பம் பிடிச்சே என்னங்கிறத கண்டுபிடிச்சிடுவேன். ஓஹோ, நாய் மாதிரியா? என்ன நீ இப்ப நாயின்னு தானே சொன்ன? ஐயோ, உங்களை போய் நான் நாயின்னு சொல்லிடுவேனா? ஆமா, நீங்க ஏன் வந்தீங்கன்னு சொல்லலையே, என்னன்னு தான் சொல்லி சாவுறது. என்னையே சாக சொல்லி சொல்றியா? உனக்கு எவ்வளவு தைரியம்? என்னங்க நீங்க, உங்களுக்கு வயசாயிடுச்சுல, நான் சொல்றதெல்லாம் சரியா கேட்கல போல. சரி, ரோடு தாண்டி வைக்க ஏதாவது உதவி செய்யணுமா? ரோடு வரைக்கும் மட்டும் ஏன் வர? பேசாம என் கூட என் வீட்டுக்கே வந்துடலாம்ல. உனக்கு தான் சொல்லிக்க யாருமே இல்லையே. என் கூட வந்துட்டா நீயும் நானும் சந்தோஷமா வாழலாம்ல. நீ வந்து உன் கையால எனக்கு சமைச்சு போட்டுக்கிட்டே இருந்தா நானும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன்ல. அப்படி புறா அதுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது குருவி அதை கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. வர கோவத்துக்கு இழுத்து ரெண்டு அறை கொடுக்கலாம் போலதான் இருந்துச்சு. ஆனா புறா தலைவனாச்சே, எதுவுமே பண்ண முடியாம அமைதியா இருந்துருச்சு. அதுக்குள்ள எல்லாரும் வேக வேகமா கோயிலை நோக்கி பறந்து போனாங்க. அவங்கள பார்த்து புறா குருவி ரெண்டு பேரும் போனாங்க. காக்காவை எல்லாரும் சேர்ந்து மரத்துல கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. கல்லால அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. காக்கா அப்படி அடி வாங்குறத பார்த்து புறா ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. குருவி மட்டும் அதை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டுச்சு. அப்போ அந்த காக்கா, நீங்க எல்லாரும் தேவையில்லாம என்ன அடிக்கிறீங்க, நான் ஒன்னும் அதை திருடல, என்ன நம்புங்க, தயவு செஞ்சு என்ன அடிக்காதீங்க. வாய மூடுறா, இங்க எங்க திருட்டுத்தனம் நடந்தாலும் அதுக்கு காரணம் நீயாதான் இருக்க முடியும். அந்த விஷயம் எங்களுக்கு தெரியாதா என்ன? ஆமா, இந்த தடவை என்ன திருடின? கோவில இருக்கிற உண்டியல நேரடியா திருடிட்டியா என்ன? டேய் நாயே, உன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான்டா இந்த ஊரு நாசமா போயிருக்கு. என்னையே நாயேன்னு சொல்றியா? அப்ப அவ சொன்னா இப்ப நீ சொல்ற. அந்த நாய்ங்கிற வார்த்தை கேட்டாலே எனக்கு கோவம் கோவமா வருது. இவனை இன்னும் நாலு அடி அடிங்க, அப்பதான் இவனுக்கு அறிவு வரும். இந்த மாதிரி ஆட்கள்லாம் பூமிக்கு பாரம்தான்.
அப்படின்னு புறா சொன்னதுனால காக்காவை அங்க இருந்தவங்க எல்லாரும் கல்லாலேயே அடிச்சாங்க. காக்காவுக்கு நிறைய அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா குருவி காக்கா பக்கத்துல போய் கயிறை அவுத்து விட்டுச்சு. அடிபட்டிருந்த காக்காவை அதோட வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போச்சு. அத்தனை பேர் அடிக்கும் போது நீ ஏன் சும்மா இருந்த? உண்மையிலேயே நீ தான் திருடினியா? நான் திருடுறவன் தான், ஆனா கோவில்ல போய் உண்டியல திருடுறவன் கிடையாது. அப்படின்னா உண்டியல திருடினது யாரு? உனக்கு தெரிஞ்சா யாருன்னு சொல்லு. அது யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா நிச்சயமா கண்டுபிடிச்சிருவேன். உன்னை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இது வரைக்கும் பார்த்ததில்ல. இதுதான் முதல் தடவையே நான் உன்னை பாக்குறேன். அம்மா, நீ யாரு? எதுக்காக திருட ஆரம்பிச்ச? நான் யாரு அப்படின்னு முழுசா சொல்லணும்னா அதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இது வரைக்கும் யாருக்கிட்டயும் நான் என்னை பத்தி சொன்னதே கிடையாது. எனக்கு ரொம்ப பசிக்குது வேற, சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுக்கறியா? காக்கா அப்படி கேட்ட உடனே குருவி ஐயோ பாவம்னு நினைச்சுது. உடனே வீட்டுக்குள்ள போய் சாப்பாடு போட்டு காக்காவுக்கு கொண்டு வந்து கொடுத்துச்சு. அப்ப காக்கா சந்தோஷமா குருவி போட்ட அந்த சாப்பாடை சாப்பிட்டுச்சு. அப்ப காக்காவோட கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. ஐயோ, எதுக்கு இப்படி அழுவுற? நான் ஏதாச்சும் சொல்லிட்டேனா? சின்ன வயசுல எங்க அம்மா எனக்கு சாப்பாடு போடுவாங்க, இப்போ நீ சாப்பாடு போடுற. நான் திருடுறவன் தான், ஆனா எனக்குள்ளேயும் ஒரு நல்ல மனசு இருக்குல்ல. இந்த காயமெல்லாம் குணமாகற வரைக்கும் இங்கேயே ஓய்வு எடுத்துக்கோ, அதுக்கப்புறமா நீ போய்க்கலாம். சேச்சே, நான் இங்க தங்குனா ஊஜனங்க எல்லாரும் உன்னை பத்தி தப்பா பேசிடுவாங்க. என்னால நீ கஷ்டப்படுறத பார்க்க முடியாது. சரி, சாப்பிடுறதுக்காவது அடிக்கடி இங்க வந்துட்டு போ. உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் சமைச்சு கொடுக்கறேன். நான் மட்டும் உன்னை பார்க்க வந்தேனா அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து உன்னையும் திருடி திருடின்னு சொல்லுவாங்க, பாத்துக்கோ. இந்த வீட்டுல நான் மட்டும்தான் இருக்கேன். நான் ஒரு அனாதை. அதான் சாப்பிடுறதுக்காவது நீ வந்துட்டு போனா எனக்கு நல்லா தான் இருக்கும். இதுக்கப்புறம் நீ அனாதையெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லி காக்கா அங்கிருந்து போயிடுச்சு. காக்கா அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் குருவி அந்த காக்காவை பத்தியே தான் யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி ஒரு வாரமும் போச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறமா ஒரு நாள் குருவியோட வீட்டுக்கு புறா வந்துச்சு. என்னம்மா பொண்ணு, நீ இப்படி தனியா இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையா இருக்குமா. வேலைக்காரி கூட வீட்டுக்கு வந்து 2 நாள் ஆகுது. நீ வந்து கொஞ்சம் எனக்கு வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கலாம்ல? சும்மா ஒன்றும் செய்ய வேணாம், நான் பணம் கொடுக்கறேன். உங்க வீட்டுல வேலை செய்ய வேண்டிய தலையெழுத்து எனக்கு ஒன்றும் இல்ல. ஆமா, எப்பவும் ஏன் என் வீட்டுக்கே வரீங்க? ஊர்ல எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கெல்லாம் போக வேண்டியது தானே? என்னம்மா இப்படி சொல்லிட்ட? பாவம், உனக்குன்னு யாருமே கிடையாதே. அதான் ஏதாவது வேலை போட்டு கொடுத்து உன்னை நல்லபடியா பாத்துக்கலான்னு நினைச்சா நீ என்ன இப்படி பேசுற? எனக்கு யாருமே இல்லைன்னு உங்ககிட்ட சொன்னது யாரு? நீங்க திருட்டு காக்கா திருட்டு காக்கான்னு சொல்றீங்கல்ல, அந்த காக்கா எனக்கு புருஷனாக போறவன். நாங்க 2 பேரும் காதலிக்கிறோம், கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
என்ன என்ன, அந்த திருட்டு காக்கா கூட உன் கல்யாணமா? அந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி புறா கோவமா அங்கிருந்து போயிடுச்சு. அடுத்த நாள் கோவில்ல அம்மனுடைய நகைய யாரோ திருடிட்டாங்க. அந்த நகைகளை திருடினது காக்காதான் அப்படின்னு புறா எல்லார்கிட்டயும் சொல்லுச்சு. ஊர் முழுக்க ஜல்லடு போட்டு தேடினாலும் காக்காவை கண்டுபிடிக்க முடியல. அதனால காக்காவை காதலிக்கிற குருவிய மரத்துல கட்டி போட்டாங்க. இந்த விஷயத்துல குருவிய மாட்டி விட்டது புறாதான். இந்த குருவியும் காக்காவும் காதலிக்கிறாங்களாம். கூடிய சீக்கிரத்துல கல்யாணமும் பண்ணிக்க போறாங்களாமா. கோவில்ல அம்மனோட நகைகளை திருடிட்டு அந்த காக்கா எங்கேயோ ஓடி போயிடுச்சு. அந்த காக்கா எங்க இருக்கும் அப்படிங்கிற விஷயம் நிச்சயமா இந்த குருவிக்கு தெரியும். எனக்கு ஒண்ணும் தெரியாது, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க. அவன் எங்க இருக்கான்னு சொன்னா உன்னை விட்டுடுவோம், இல்லனா எல்லாரும் சேர்ந்து கல்லாலேயே அடிச்சு கொன்னுடுவோம் அப்படின்னு புறா குருவிய மிரட்டுச்சு. அப்போ குருவி கிட்ட இருந்து எந்த பதிலும் வரலங்கிறதுனால அங்க இருக்கிற பறவைகள் எல்லாருமே கல்லாலேயே அடிக்கிறதுக்கு கல்லை எடுத்தாங்க. அந்த நேரத்துல காக்கா அங்க வந்துச்சு. அங்கேயே இருந்த மரபந்துக்குள்ள இருந்து காக்கா வெளியே வரத பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஒவ்வொரு தடவையும் எந்த பாவமும் தெரியாத என்ன போட்டு திருடன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, இப்போ அப்பாவியான இந்த குருவியை அடிக்க பாக்குறீங்களா? இத நான் சும்மா விட போறதில்ல. என்னடா பண்ண போற? இந்த மொத்த ஊரையும் கொளுத்தி விட போறியா? இத்தனை நாளா இந்த ஊருக்குள்ள எல்லாத்தையும் திருடிக்கிட்டு இருந்தது யாருன்னு எனக்கு தெரியும். எல்லாரும் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி காக்கா அந்த ஊர்ல இருக்கிற பறவைகளை கூட்டிக்கிட்டு அந்த ஊரு தலைவனான புறாவோட வீட்டுக்கு போச்சு. புறாவோட வீட்டுல இருக்கிற அம்மனுடைய நகைகளை காட்டுச்சு. அது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி திருட்டுத்தனம் நடந்தப்போ தொலைஞ்சு போன பொருட்கள் எல்லாமே புறாவோட வீட்டுல தான் இருந்துச்சு. அப்ப எல்லாரும் சேர்ந்து புறாவை கொல்ல முயற்சி பண்ணாங்க. அப்ப காக்கா அவங்கள தடுத்துச்சு. பாத்தியாடா, எல்லாரும் உன்னை சாகடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி பாவம் செய்யறவன் என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிதான் ஆகணும். நான் இத்தனை நாளா அந்த மரபந்துக்குள்ளதான் இருந்தேன். நான் இருக்கிற விஷயம் இங்க யாருக்கும் தெரியாது. அதனாலதான் ஊர்ல நடக்கிற எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சுது. இங்க எல்லாத்தையுமே திருடுறது நீதாங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. திருடினதெல்லாம் நீ, ஆனா பழிய தூக்கி என் மேல போடுறியா? எப்படி இவங்க உன்னை சும்மா விட போறதில்ல. ஆனா சாகிறதுக்கு முன்னாடி நான் காதலிச்ச குருவி கழுத்துல தாலி கட்டுறேன், அதை பார்த்துட்டு செத்துப்போ அப்படி சொல்லி எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்கும்போதே குருவி கழுத்துல காக்கா தாலியை கட்டுச்சு. குருவி அதை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. இவன் தினமும் வந்து என்னை ரொம்பவே கொடுமைப்படுத்துவான். வயசானவனு நான் மரியாதை கொடுப்பேன், ஆனா என்கிட்ட இவன் தப்பா நடந்துப்பான். இங்க பாரு புறா, இப்போ இந்த காக்கா தான் என்னோட புருஷன். நான் என் புருஷன் கூட சந்தோஷமா வாழ போறேன். ஆனா அதை பார்க்க நீ இருக்க மாட்ட அப்படின்னு குருவி கல்லால அந்த புறாவை அடிச்சுது. அதுக்கப்புறம் அங்க இருந்தவங்க எல்லாருமே புறாவை கல்லால அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி அடி வாங்கின அந்த புறா வலி தாங்க முடியாம அங்கேயே ரத்தம் கக்கி கீழே விழுந்து செத்து போச்சு.
புறா செத்ததை பார்த்து குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இனிமே இந்த ஊருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் என் புருஷன் அதை பார்த்துப்பாரு. உங்க பிரச்சனை எல்லாத்தையுமே என் புருஷன் கிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு குருவி சொன்னதை கேட்டு காக்கா ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க. காக்கா அன்னையில இருந்து திருட்டுத்தனத்தை விட்டுட்டு பொண்டாட்டி குருவி கூட சேர்ந்து சின்ன சின்ன கூலி வேலையை செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஒரு அழகான காட்டுல காக்கா குருவியோட குடும்பம் இருந்துச்சு. அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருந்துச்சு. காக்கா ஒரு ஸ்வீட் கடை நடத்திக்கிட்டு இருந்துச்சு. அந்த கடை மூலமா சம்பாதிச்ச பணத்துல தான் காக்கா அதோட குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்துச்சு. குருவி அதோட குழந்தைய பாத்துக்கிட்டு வீட்டுல இருக்கும்போது காக்கா தினமும் ஸ்வீட் கடைக்கு போய் அங்க வியாபாரம் செஞ்சு பணத்தை சம்பாதிச்சுது. ஒரு நாள் காக்காவோட கடைக்கு புறா வந்துச்சு. என்னப்பா, இங்க உன்னுடைய ஸ்வீட் கடையை விட்டா வேற கடை இல்லைன்னு கேள்விப்பட்டேன். இங்க உன்னுடைய ஸ்வீட் எல்லாம் ரொம்ப ஃபேமஸாமே. ஆ ஆமாங்க, பல வருஷமா நான் இங்க ஸ்வீட் கடையை நடத்திக்கிட்டு இருக்கேன். என்னோட கடையில பல விதமான ஸ்வீட்டும் இருக்கும், ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். அட, உன் ஷாப்ல தான் எல்லாமே டேஸ்டா இருக்குமா? மத்தவங்க ஷாப்ல டேஸ்டா இருக்காதா என்ன? எல்லார் ஷாப்லயும் ஸ்வீட்டு டேஸ்டா தான்ப்பா இருக்கும். அதெல்லாம் சரிதாங்க. நீங்க இங்க எதுக்கு வந்தீங்க? உங்களுக்கு ஏதாவது ஸ்வீட் தேவைப்படுதா? ஸ்வீட் கடைக்கு ஸ்வீட் வாங்க வராம சிகரெட் வாங்க வருவாங்களா என்ன? ஸ்வீட் வாங்க தான்ப்பா வந்தேன். அட, கொஞ்சம் அமைதியாவும் கேட்கலாம்ல, எதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்க? சரி, அதுவும் ஒரு 1/4 கிலோ இருந்தா கொடு. என்னது? அதாயா அமைதி. உன்கிட்ட தான் அமைதி இருக்குன்னு சொல்றியே, அதுலதான் ஒரு 1/4 கிலோ இருந்தா கொடுன்னு கேட்டேன். புறா அப்படி கோவமா பேசும்போது காக்கா அதை பத்தி எல்லாம் யோசிக்காம ஸ்வீட்டை கட்டி கொடுத்துச்சு. அப்படி பார்சல் கொடுக்கும்போது ஒரு ஸ்வீட்டை இலவசமா கொடுத்துச்சு. ஆனா அதை பார்த்து புறாவுக்கு கோவம் தான் வந்துச்சு. என்ன இது, எதுக்கு ஸ்பெஷல்லா கொடுக்கற? இத நான் சும்மா இலவசமா தான் கொடுக்கறேன், சாப்பிடுங்க. அப்படின்னா எனக்கு என்ன, நீ பிச்சை போடுறியா? உன் ஸ்வீட்டை நீ ஏன் வச்சுக்கோ. உங்களை மாதிரி ஆளுங்க தான் ஒரு ஸ்வீட்டை கொடுத்துட்டு என்னவோ உங்க சொத்தையே எங்களுக்கு எழுதி வச்ச மாதிரி ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு திரிவீங்க. இப்படி அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு நீ ஸ்வீட்டை கொடுத்தா நீ நல்லவன் அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டுருவேனா? இந்தா பணத்தை வாங்கிக்கோ. உங்களுக்கு ஒரு கும்பிடுங்க, காலையிலேயே நல்ல கிராக்கி தான் வந்து மாட்டிருக்கு. இந்தாங்க சில்லற பணத்தை வாங்கிக்கோங்க. என்னது, இதுல சில்லற மிச்சம் இருக்கா? அவ்வளோ கம்மி விலைக்கா நீ ஸ்வீட்டை விற்கிற? எங்க ஊர்ல இந்த ஸ்வீட்டுக்கு நிறைய விலை இருக்குமே. உன்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தான் இருக்க, இவ்வளோ கம்மி விலைக்கா ஸ்வீட்டை விற்பாங்க? சரி சரி, அதெல்லாம் உன் விருப்பம் அப்படின்னு புறா சில்லறைய வாங்கிட்டு அங்கிருந்து போயிடுச்சு. புறா போனதுக்கு அப்புறமா காக்கா யோசிக்க ஆரம்பிச்சுது. அன்னைக்கு கொஞ்சம் ஸ்வீட்டை எடுத்துக்கிட்டு காக்கா வீட்டுக்கு போச்சு.
வீட்ல பொண்டாட்டி குருவி சாப்பாடு பரிமாறும் போது காக்கா மட்டும் யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஏங்க என்னாச்சு? எதை பத்தி இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? சாப்பாடு போட்டு முன்னாடியே வச்சிருக்க, சாப்பிட பிடிக்கலையா? வேற ஏதாவது செய்யவா? ஆஹா, வேணாம் வேணாம், வேற எதையும் சமைக்காத. நான் வேற ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அது என்னன்னா அப்படின்னு காக்கா அது கடைக்கு வந்த புறாவை பத்தியும் அங்க நடந்த விஷயத்த பத்தியுமே சொல்லுச்சு. அதை கேட்டதும் குருவி இப்படி சொல்லுச்சு. இங்க பாருங்க, வந்தவங்க யாருன்னு தெரியாது. அவங்க சொன்னாங்கன்னு நீங்க அதிகமா விலை விற்க போகாதீங்க. நாம கம்மி விலைக்கே ஸ்வீட்டை விற்கலாம். அது நமக்கும் நல்லது, நம்ம கிட்ட ஸ்வீட் வாங்குற இந்த ஊர்க்காரங்களுக்கும் நல்லது. நீ இன்னும் இந்த ஊர்க்காரங்களை பத்தியே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்க. நாம இப்படி வியாபாரம் செய்யறதுனாலதான் நமக்கு எதுவுமே மிச்சமாக மாட்டேங்குது. இனி உன்னோட பேச்செல்லாம் நான் கேட்க போறதில்ல. நான் ஸ்வீட்டுக்கு விலைய அதிகமாக்க போறேன். அதிக விலைக்கு தான் இனி வியாபாரமும் செய்ய போறேன். அப்படி இல்லைங்க, நான் சொல்றத கேளுங்க. வேணாம் வேணாம், அதெல்லாம் எதுவும் வேணாம். அப்படி காக்கா பொண்டாட்டி சொன்னத கேட்கவே இல்ல. அந்த நாள் அப்படியே முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில காக்கா அதோட ஸ்வீட் கடைக்கு போச்சு. எல்லா ஸ்வீட்டுக்கும் ரேட்டு அதிகமாக்கிடுச்சு. நிறைய பேர் அங்க வந்தாங்க. ஆனா ரேட்டை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. சில பேர் ஸ்வீட்டை வாங்காமே அங்கிருந்து போயிட்டாங்க. அதனால காக்கா இன்னொன்னு யோசிக்க ஆரம்பிச்சுது. இப்படி விலையை அதிகமாக்குன உடனே எல்லாரும் வாங்காம போனா எப்படி வியாபாரம் நடக்கும்? நான் வேற ஏதாவது யோசிக்கணும். எல்லாரும் விலை அதிகமா இருந்தாலும் என் ஸ்வீட்டை வாங்கிட்டு தான் போகணும். பேசாம ஸ்வீட்டை சின்ன சின்னதா ஆக்கி அத நிறைய பீசஸ் கொடுத்தா நிறைய பீஸ் வருது, பரவாயில்ல விலைன்னு சொல்லுவாங்க அப்படின்னு யோசிச்சுது. அப்படி அடுத்த நாளே கலப்படமான பொருட்களை வாங்கி அதை வச்சு ஸ்வீட்டை செஞ்சது. குறைஞ்ச விலையிலேயே நிறைய ஸ்வீட்டையும் செஞ்சது. அதுக்கப்புறமா கம்மி விலைக்கு அதிகமான ஸ்வீட் அப்படின்னு ஒரு போர்டையும் வச்சுது. அதை பார்த்து நிறைய பேர் காக்காவோட ஸ்வீட் கடைக்கு வந்தாங்க. நிறைய பேர் கடைக்கு வந்ததுனால லாபமும் நிறைய கிடைச்சது. அன்னைக்கு காக்கா அதோட பொண்டாட்டி கிட்ட வந்து அதை பெருமையா சொல்லுச்சு. பாத்தியா எவ்வளவு பணம் வந்திருக்குன்னு? இப்படியே சம்பாதனை வந்துச்சுன்னா நாம பெரிய பணக்காரங்களாயிடலாம். நாம ஒரு பெரிய வீட்டையும் வாங்கலாம், அப்படியே ஒரு காரை கூட வாங்கலாம். நீ கவலைப்படாத, உனக்கும் உடம்பு நிறைய போட்டுக்க நகைகளையும் வாங்கி தரேன். சிச்சி, எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம். நீங்க கலப்படம் செய்யப்பட்ட பொருட்களால செஞ்ச ஸ்வீட்டை வித்து இப்படி பணம் சம்பாதிக்கிறீங்க. அந்த சம்பாத்தியம் ரொம்ப நாளுக்கு நிலைக்காத, நீங்க பாருங்க. போதும் நிப்பாட்றியா? புருஷனுக்கு வர வருமானத்தை பார்த்து பொண்டாட்டி சந்தோஷப்படணும். நீ என்னடானா கோவப்படுறியே? என்னைக்காவது ஒரு நாள் நீ என்னை பத்தி யோசிச்சு பெருமை படத்தான் போற, நான் பார்க்கத்தான் போறேன் அப்படின்னு காக்கா சம்பாதிச்ச பணத்தை பெட்டியில எடுத்து வச்சுது.
அப்படி காக்கா தினமும் பணத்தை சம்பாதிச்சு அதோட பெட்டியில எடுத்து வச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படியே செஞ்சு செஞ்சு காக்கா நிறைய பணத்தையும் சேர்த்து வச்சுது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் காக்காவோட குழந்தைக்கு திடீர்னு உடம்பு முடியாம போயிடுச்சு. குருவி அதோட குழந்தைய பார்த்து ரொம்பவே தவிச்சு போச்சு. உடனே குழந்தைய அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க டாக்டர் வேற யாரும் இல்ல, அதே புறாதான். என்னப்பா இங்க வந்திருக்க? ஸ்வீட் கடையில இருந்து இருந்து உனக்கு சுகர் வந்துருச்சா என்ன? என் குழந்தைக்கு ரொம்ப உடம்பு முடியலங்க, கொஞ்சம் என்னாச்சுன்னு பாருங்க. உன் குழந்தைக்கு மட்டும் இல்ல, உங்க ஊர்ல இருந்து நிறைய பேர் இப்பெல்லாம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல, பாவம் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உடம்பு முடியாம இருக்கிற அவங்க எல்லாரையும் பார்த்து எனக்கும் ரொம்ப கவலையா தான் இருக்கு. சரி, எங்க உன் குழந்தை? கூட்டிட்டு வந்து காட்டு. டாக்டர், இதுதான் என் குழந்தை, என்னன்னு பார்த்து சொல்லுங்க டாக்டர், நீங்க தான் எப்படியாவது காப்பாத்தணும். காக்காவோட குட்டிய பார்த்துட்டு மருந்து கொடுத்துச்சு டாக்டர். அதுக்கப்புறம் காக்கா குருவி ரெண்டு பேரும் அவங்க குழந்தைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. குருவி ரொம்பவே கவலையா இருந்துச்சு. பாத்தீங்களா, அங்க ஹாஸ்பிட்டல் இருந்தாங்களே நம்ம ஊருக்காரங்க எல்லாரும் உங்ககிட்ட ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டவங்க தான். நீங்க பேராசையில பணத்துக்கு ஆசைப்பட்டு கலப்படம் செய்யப்பட்ட இனிப்பு செய்றீங்க, அதனாலதான் அவங்க எல்லாருக்கும் உடம்பு முடியாம போகுது. தயவு செஞ்சு அப்படியெல்லாம் பேசாதடி. நான் என்ன பண்ணாலும் நம்மளுடைய குடும்பத்துக்காக தானே. வேணாம், நீங்க செஞ்ச பாவத்தையெல்லாம் எங்க தலை மேல சுமக்க வைக்காதீங்க. ஊர் ஜனங்களை கஷ்டப்படுறதுக்கு காரணம் வேற யாரும் இல்ல, நீங்க தான். அதனாலதான் அந்த கடவுளும் உங்க குழந்தைய தண்டிச்சாரு. தயவு செஞ்சு இன்னில இருந்தாவது கொஞ்சம் உங்களை மாத்திக்கோங்க. பணத்துக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரி வேலை பார்க்காதீங்க. போது நிப்பாட்டு, தயவு செஞ்சு என் நிம்மதியே கெடுக்காத அப்படின்னு சொல்லி காக்கா கோவமா வெளியில போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில காக்கா எழுந்திருச்சு பணத்தை எண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப குருவி அதை பார்த்து ரொம்ப கோவப்பட்டுச்சு. இன்னும் எத்தனை பேர் உயிரை எடுக்கலான்னு நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களால ஊர்ல நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க. நீங்க இப்படி மாறிடுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. நீங்க மாற மாட்டீங்களா? இப்படிதான் இருப்பீங்களா? நான் மாறிட்டேன். நான் பண்ண தப்பு எனக்கு புரியுது. உடம்பு முடியாம என் பொண்ணு கஷ்டப்படுறத நான் கண்ணார பார்த்துட்டேன். பேராசையால நான் செஞ்ச தப்பால இன்னைக்கு நிறைய பேர் பாவம் அவங்களுடைய உயிருக்கே போராடிக்கிட்டு இருக்காங்க. இனிமே நான் அந்த தப்பு பண்ண மாட்டேன். இந்த பணத்தை எடுத்துட்டு போய் அவங்க எல்லாருக்கும் வைத்தியம் பார்க்க போறேன். இந்த பணத்தை வச்சு அவங்க எல்லாரையுமே நான் குணமாக்க போறேன் அப்படின்னு சொல்லி காக்கா அங்கிருந்து போச்சு. அதோட கடையில ஸ்வீட் சாப்பிட்டு உடம்பு முடியாம இருக்கிறவங்களுக்கு அதுகிட்ட இருக்கிற பணத்தை கொடுத்து உதவி பண்ணுச்சு. இதை எல்லாத்தையுமே புறாவும் பார்த்துச்சு. என்னப்பா எல்லாருக்கும் பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்க? ஒருவேளை இவங்க எல்லாரும் உன்னோட கடையில ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டாங்களா என்ன?
ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. பாவம் அவங்களுக்கு உதவி செய்யலான்னு தான் நான் வந்தேன். சந்தோஷம். உன்ன மாதிரி ஆட்கள் இருக்கிறதுனால தான் இப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. இப்படியே எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டே இரு. அப்படியே உன் கடையில செய்யற ஸ்வீட்டை அடிக்கடி எனக்கு கொடுத்து விட்டுக்கிட்டு இரு. சும்மா இல்ல, பணத்தை கொடுத்துடுறேன். சரிங்க டாக்டர், அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி காக்கா அங்கிருந்து கிளம்பி அதோட வீட்டுக்கு போச்சு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அதோட பொண்டாட்டி குருவியையும் பொண்ணு குருவியையும் காக்கா கட்டி பிடிச்சுது. இனிமே பேராசைப்பட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். கம்மி விலைக்கே நான் நல்ல ஸ்வீட்டையே விற்கிறேன். கஷ்டமோ நஷ்டமோ நான் மட்டும் இனிமே நேர்மையா தான் இருக்க போறேன் அப்படின்னு காக்கா சொன்னதும் குருவி ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. புருஷனோட கண்ணீரை குருவி தொடச்சி விட்டுது. அதுக்கப்புறமா காக்கா எந்த கலப்படமும் செய்யாம தரமான ஸ்வீட்டை தான் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.